தேர்தலுக்கோசரம் மக்களை திசை திருப்புவதற்கோசரம் மக்களை ஏமாற்றுவதற்கும் தான் இது போல ஒரு சுயாட்சின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க. ராஜதந்திரமாக சாணக்கியத்தனமாக இந்த ஒரு கூட்டணியை ஒரு முதலிலே ஒரு பிரதான எதிர்கட்சி முதல்ல ஒரு கூட்டணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது அவங்களுக்கு பேர் இடியாக விழுந்துள்ளது. நிச்சயமாக அந்த பல்வேறு வழக்குகள் தொடர்ந்திருக்கிறாங்க. அவர் வந்து அரசியல் சாசனப்படி அமைச்சராக தொடர்வதற்கு தொடர்வதற்கு அவருக்கு அருகதை இல்லை. சமூக வலைதளங்களை மிகவும் கொச்சையாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு தோத்துட்டார் போல் இருக்கு. அது போல இந்த அம்மா பேர் இது திமுகவுடைய டிஎன்ஏ.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் கோவிந்தராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் ஐந்து நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு வந்து சட்டப்பேரவை கூடியிருக்கு.
வணக்கம்.
இதுல வந்து ஒரு முக்கியமான தீர்மானம் நூத்தி பத்தின் கீழ் இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. மாநிலத்தில் சுயாட்சி கண்டிப்பாக வேண்டும், நம்முடைய மாநில உரிமைகளை காப்பாற்றுவதற்காக ஒரு கூட்டுக்குழு அமைக்க போறோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அதாவது இது வந்து வேடிக்கையாக இருக்கிறது. இது வந்து இந்த சுயாட்சி வேணுன்றதுக்கு இவங்க கிட்ட முப்பத்தொம்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அங்க போய் கொடுக்க வேண்டியது தானே. நாடாளுமன்றத்தில் போயிட்டு அவைய முடக்கிட்டு அங்க போய் குரல் கொடுக்க வேண்டியது தானே. இங்க சட்டசபையில இப்ப ஏன்னா இவங்க இதெல்லாம் கண் துடைப்பு வித்தை தான். இந்த பூஜாண்டி வேலை, குழந்தைங்களுக்கு பூஜாண்டி வேலை கட்டுற மாதிரி கண் வித்தை தான் இதெல்லாம். வந்து இப்ப தேர்தல் வர நேரம், இந்த நேரத்துல எதனா ஒண்ணு போட்டு இவங்களுக்கு இதுல இருக்கணும், அதாவது மக்களிடையே இருக்கணும்னு இது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலையை தான். இந்த சுயாட்சி வேணும்னா ஏன் இவங்க காங்கிரஸ் கூட்டணியில இருந்தப்ப அப்ப கேட்டு வாங்கியிருக்கலாமே. பத்து வருடங்கள் காங்கிரஸோடைய இவங்க யூபிஏ கவர்மெண்ட்ல இவங்க மந்திரியில மந்திரி சபையில அங்கம் வகித்தார்கள். அதுக்கு பிற்பாடு பிஜேபிலையும் இவங்க வந்து ஆட்சியில கூட இவங்க மந்திரி சபையில இருந்தாங்க. அப்பெல்லாம் இல்லாத அந்த சுயாட்சி இப்ப திடீர்னு ஏன் ஞானோதயம்? அவர் கேட்கிறாரு, எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி அவர் உதயகுமார் கேட்கிறாரு, என்ன திடீர்னு ஞானோ ஞானோதயம்னு, ஏன் இந்த ஞானோதயம் இப்ப திடீர்னு?
ஆமா.
இதெல்லாம் முழுக்க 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 அற இது வந்து தேர்தலுக்கோசரம் மக்களை திசை திருப்புவதற்கோசரம் மக்களை ஏமாற்றுவதற்கும் தான் இது போல ஒரு சுயாட்சின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா இது வந்து மக்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இந்த சுயாட்சின்றது இதெல்லாம் ஒரு ஏமாத்து.
ம்
இது சுயாட்சி உண்மையிலேயே இவங்க வந்து மாநில சுயாட்சி வேணும்னா நாடாளுமன்றத்தில் போய் அவைய முடக்கிறது தானே. அவைய முடக்காது என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? முப்பத்தொன்பது எம்பி இருக்கிறாங்கல்ல, அங்க போய் அவைய முடக்கி எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும்னு போய் அங்க போய் அவைய முடக்கி இருக்கலாமே. அதை விட்டுட்டு இங்க வந்து நீங்க வந்து ஒரு குழு அனுப்பிச்சிருக்கிறீங்க. அந்த குழு வந்து எப்ப அது அறிக்கை தாக்கல் செய்வாங்களோ அந்த இதெல்லாம் பட்டியெல்லாம் இட்டு வச்சு இப்ப பொது மாநில பட்டியலில் கல்வி இதை மாநில பட்டியலில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. அது போல பல்வேறு இதெல்லாம் போட்டு இது பண்ணி அதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழு வந்து அறிக்கை கொடுப்பாங்களாம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறிக்கை, அதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சு இது பண்ணுவேன். இது வந்து சும்மா வந்து ஒரு மக்களை வந்து ஏமாற்று பண்ணக்கூடியதான் நான் பார்க்கிறேன். இதனால எந்தவித ஒரு பலனும் அடைய போவதில்லை. எப்படி சென்ற தேர்தலில் மக்களை ஏமாத்தி நீட்டு நீட்டை இது பண்ணுவோம், நீட்டை பேன் பண்ணுவோம், நீட்டை பேன் பண்ணுவோம் எப்படி மக்களை ஏமாத்தி பொய் சொல்லி வாக்கு வாங்கி ஆட்சி வந்தாங்களோ அதே போல இப்ப மாநில சுயாட்சின்னு அடுத்த ஒரு சப்ஜெக்டை சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு தான் இது போல ஒரு இது பண்ணியிருக்காங்களே ஒழிய இதனால் எந்த விதமான பலனும் இல்லை.
முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அதிமுகவும் பாஜகவினுடைய கூட்டணியிலும் வந்து ஒண்ணுமே கிடையாது, இவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக பாஜக கூட்டணி அமைக்கல, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு வித்தையை நம்ம கிட்ட அந்த திட்டத்தை கொண்டு வர்றதுக்காக தான் இப்படி ஒரு வித்தையை நம்ம கிட்ட காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதாவது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்ப வரத்துக்கு சாத்தியமே கிடையாது. அது ஒரே நாடு ஒரே தேர்தல் வரணும்னா இது வந்து ஏன்னா பல்வேறு சட்டசபை தேர்தல்கள்லாம் வந்து இப்ப பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ஆறு ஆறுல நமக்கு தேர்தல் வருது, மேற்கு வங்கத்துல தேர்தல் வரப்போகுது. அது போல ஒரு ஒரு இதுவும் இது பண்ணி இப்போ அந்த தேர்தல் வரத்துக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை. ரெண்டாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துச்சுன்னா இவங்களுக்கு பயம் விட்டு போகணும். இவங்களுக்கு வந்து ஒரு இப்பவே ஒரு பயமா இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வரக்கூடியதுக்கு அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது இப்போ வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. அது வரதா இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து எப்படி இவங்க டீலிமிட்டேஷனை பத்தி ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்களோ, வராத ஒரு டீலிமிட்டேஷன் இப்போ வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. டீலிமிட்டேஷன் அதுக்கு இப்போ எப்படி வந்து சும்மா எல்லாரையும் கூட்டு வச்சு நான் இது பண்ண மக்களை வரி பணத்தை வீணடிச்சு மக்களுடைய காசுல எல்லாரையும் வர வச்சு சும்மா உருட்டிட்டு இவங்களை வந்து இது பண்றான்னு இது பண்றாங்களோ அதே போலதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்ப இது வரக்கூடியதுக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. இது வருதா இருந்ததுன்னா எப்ப ஏறத்தாழ ஒரு எல்லா இதுலயும் சட்டசபை தேர்தல் ஒன்னா வரணும், பாராளுமன்ற தேர்தல் ஒன்னா வரணும். பாராளுமன்ற தேர்தல் வருது அதுதான் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் வரப்போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு அது வரத்துக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் பார்த்தீங்கன்னா அது வந்து வரக்கூடியதுக்கு என் நான் அறிந்த வரை அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கூட வரத்துக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை. வந்தாலும் அது நல்லது தானே. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தாலும் அது வரவேற்கக்கூடியதுதான். ஏன்னா எக்ஸ்பென்சஸ் கம்மியாகும், நமக்கு வந்து செலவுகள் கம்மியாகும், தேர்தல் செலவுகள் கம்மியாகும். அதை வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது ஏன்னா மக்களுடைய வரிப்பணம் தான் எல்லாமே, மக்கள் வரிப்பணத்துல தான் எல்லாம். அந்த இது செலவு கம்மியாகுது, இது வந்தால் வரவேற்கக்கூடியதுதான். அதுதான் வந்து மத்திய அரசு வந்து இது பண்ணியிருக்காங்க. அதனால இப்போது இப்ப வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலும் மற்ற இதுவும் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப வர்ற தேர்தல் அப்ப அஞ்சு வருஷம் இதுவாகுமே. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் காலதாமதமாகும்.
ம்.
பட் இது வந்து ஒரு விஷன்னு சொல்லக்கூடிய அந்த இது தொலைநோக்கு பார்வையில இருக்கக்கூடியதுதான் இது வந்து.
சட்டப்பேரவையில வந்து தமிழகம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது சிஎம் ஆக போவது வந்து ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். வேற யாருமே வந்து இந்த ஆட்சிக்கு வர முடியாது. மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய ஆட்சி தான் இருக்கும் அப்படின்னு ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு சார்.
ரகுபதி அவர்கள் இதே போல நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். நேற்றைக்கு கூட பொன்முடி அவர்கள் வந்து ஒரு அவர் இது பண்ண ஒரு சட்டத்துக்கு முரணாக அமைச்சர் பதவியை ஏற்கிறப்ப அவர் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டதை மீறி இருக்கிறார். ஒரு மதத்தை குறித்து இது பண்ணியிருக்கிறது. அப்ப கூட அவர் என்ன சொல்றாரு, அவர் வாய் தவறி வந்துருச்சு அப்படி அங்க ஒண்ணு எதனா வருதுங்க, சக சர்வ சாதாரண எடுத்துப்போம் ரகுபதி சொல்றார். ரகுபதி சொல்றதெல்லாம் வந்து அவங்க அவங்க தலைவர் அவங்க வந்து சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா சொல்லன்னா அடுத்து அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க வந்து அவரை வந்து இது பண்ணுவாங்க. அதனால அவர் அவர் சொல்லணும். ஏன்னா சொல்லணும்னா அவர் தலைவர் வாழ்க, இது சின்னவர் வாழ்க அப்படின்னு அவர் சொல்லித்தான் ஆகணும். அவர் சொல்லலைன்னா அவர் வந்து அவர் கட்சியில அவருக்கு வந்து ஒரு முக்கிய இது போயிடும். அதனால அவர் சொல்லிட்டு இருக்கிறார். மக்கள் என்ன முடிவு இப்ப முடிவு பண்ணிருக்கிறாங்க. மக்கள் வந்து இருக்கக்கூடிய இந்த ஆட்சியை அகற்றுவதிலே தெல்ல தெளிவாக இருக்கிறார்கள். மக்கள் வருகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே தக்க பாடம் மக்கள் புகட்டுவார்கள். ஆனால் இது என்னவோ தெரியல, முதல்வர் அவர்கள் இன்னமும் வந்து ஒரு பகல் கனவுல இருந்துட்டு இருக்கிறார். எல்லாம் வந்து நல்ல ஆட்சி நடைபெறுகிறது, நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு இதுல இருந்துட்டு இருக்கார். அவர் ஒன்றும் கிரவுண்ட் ரியாலிட்டிக்கு வரல.
ம்.
அவர் எல்லாம் அங்க அங்க போயிட்டு போட்டோ ஷூட் எல்லாம் அப்படி இப்படி எடுத்துக்கிட்டு இது பண்றது இது அதாவது பண்ணிட்டு இருக்காரு வழிய கிரவுண்ட் ரியாலிட்டி அதை வந்து அவர் ஒன்றும் பார்க்கல. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட உளவுத்துறை ஒரு இது செய்தியில நேத்திக்கோ முந்தா நேத்திக்கோ தினமலர் நாலு தேர்ல வந்திருக்கு, உளவுத்துறை இந்த பெண்கள் உரிமை தொகை அவ்வளவா இம்பாக்ட் இல்லை, அது பெண்களிடையே மிகப்பெரிய ஒரு ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, பெண்கள் எல்லாம் ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க அப்படின்ற ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து போயிருக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து இது பண்றப்ப இதே போல பல்வேறு இது போயிருக்குது.
ம்.
முதல்வர் வந்து அவர் வந்து ஒரு இதுல இருக்கார், அவர் வந்து ஒரு கனவு காண்டு கொண்டிருக்கிறார், எல்லாம் நல்லாட்சி நடைபெறுகிறது, அதாவது எல்லாம் ஆஹ் ரோசி ரோசியா இருக்கு எல்லாமே அப்படின்ற ஒரு இதுல இருந்துட்டு இருக்கிறார்.
ம்.
ஆனால் கள நிதர்சனம் அப்படி இல்லை. கள நிதர்சனம் மக்கள் எப்படா இந்த ஆட்சியை வந்து தூக்கி எறிய போறோம், எப்பொழுது வேறொரு ஆட்சியை கட்டிலில் அமர்த்துவோம், அதிமுக பிஜேபி இந்த அலையன்ஸ் வந்து இப்போ வந்து உருவாகி இருக்கிறது. இந்த கூட்டணி உருவாகிறது. இந்த கூட்டணி ஒரு மெகா கூட்டணியாக மக்களிடையே எதிர்பார்த்து அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு மக்களிடையே இருக்கிறது. இந்த கூட்டணி நிச்சயமாக வெல்லும். அதிமுக இந்த பாஜக கூட்டணி ஒரு இன்னைக்கு நேற்று கூட ஒரு சர்வே வந்து வந்திருக்கு. ஏறத்தாழ நூத்தி எண்பத்தாறு சீட்டு வந்து ஜெயிக்க போறதா நேற்றுக்கு ஒரு பிரபலமான ஒரு தமிழ் ஒரு பேப்பர்ல போட்டிருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இதெல்லாம் பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பயம், திமுகவிலே ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பயத்தின் வெளிப்பாடாக இவங்கெல்லாம் வந்து நம்ம தான் நம்ம தான் சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது அவங்க அவங்க கட்சி தலைவர் அவங்க நம்ம தான் ஒன்றும் சொல்லணும். அது எல்லா கட்சியும் பண்றது தான் அது வந்து. அதனால அவர் ரகுபதி அவர் சொல்றது வந்து ஒரு இதுவாகவே சீரியஸாகவே எடுத்துக்க கூடாதுன்னு தான் என்னுடைய ஒரு பார்வையா இருக்கு.
இப்போ நீங்க சொல்றீங்க பாஜக அதிமுக கூட்டணிக்கு வந்து மக்கள் கிட்ட ஆதரவு இருக்குன்னு. ஆனா அதிமுகவினுடைய கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கே வந்து அதுல வந்து அதிருப்தி இருக்கிறதாக தானே ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஏன்னா பொதுக்குழுவை கூட்டாமலே வந்து கூட்டணிக்கு வந்து ஓகே சொல்லிட்டாரு எடப்பாடி அவர்கள்.
பொதுக்குழுவிலே அதெல்லாம் வந்து இவங்க திமுக செட் பண்ணிருக்க ஒரு நரேட்டிவ். பொதுக்குழுல முழு அதிகாரம் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டணி குறித்து தான் முடிவெடுப்பதற்கு முழு அதிகாரம் வழங்கியிருக்கிறது பொதுக்குழு. கூட்டணி குறித்து எடப்பாடி அவர்கள் எந்த விதமான அவர் வந்து முடிவு எடுக்கலாம்னு அவங்க அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க.
ஆனா அதுக்கு தானே வந்து செயற்குழு கூட்டம் வந்து மே இரண்டாம் தேதி கூட்ட போறதாக எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு.
செயற்குழு செயற்குழு கூட்டம் வந்து இது அடுத்து நடக்கக்கூடிய நம்ம எப்படி ஸ்ட்ராட்டஜி, எப்படி நம்ம வந்து மக்களிடையே இது நம்மளுடைய இந்த கூட்டணி பிரச்சாரம், தேர்தல் வியூகங்கள்லாம் எப்படி இது பண்றது, அதுக்குண்டான ஒரு இதுதான் வந்து அவர் வந்து செயற்குழு கூட்டியிருக்கிறார். பட் இது அதிகாரம் ஆல்ரெடி கொடுத்துருக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுக்குழு தேர்தல் கூட்டணி கொடுத்து அவருக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால் இதை வந்து பெருசாவே நம்ம வந்து இது பண்ண வேணாம். ரெண்டாவது, அதிமுக அதிருப்தி எல்லாம் வந்து அதெல்லாம் சும்மா இவங்கெல்லாம் வந்து எதிர்க்க, அதாவது திமுக கட்சிகள், அதுக்கப்புறம் சில பத்திரிகையாளர்கள், திமுகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சில பத்திரிகையாளர்கள், சில ஊடகங்கள் அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிறாங்க.
ம்
அது ஏன் இதே தான் அதிருப்தி அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா ஏழு மாசமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓபிஎஸ் அதிருப்தி, டிடிவி இது பிரிவு, செங்கோட்டையன் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அவருடைய புத்தாண்டு வாழ்த்து செய்தியிலும் அம்பேத்கர் அவர்களுடைய ஜெயந்தி, அம்பேத்கர் ஜெயந்திக்கும் அவர் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறப்ப எடப்பாடி பழனிசாமி அவருடைய போட்டோ போட்டு தான் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் அதே போல சட்டசபையில இவங்க கூட ஒன்னாதானே இருந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களா சும்மா எல்லாம் ஒரு இது பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லாம் நரேட்டிவ் செட் பண்ணி இவங்களாகவே திமுக அந்த திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் அது ஒரு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிருக்கிறாங்க. ஆனா எதுவுமே எடுபடலை. அவங்க எதிர்பார்த்தது அதிமுக தனித்து விடப்பட வேண்டும், பாஜக தனித்து விடப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்தாங்க. அது வந்து நடக்கல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் ராஜதந்திரமாக சாணக்கியத்தனமாக இந்த ஒரு கூட்டணியை ஒரு முதலிலே ஒரு பிரதான எதிர்கட்சி முதல்ல ஒரு கூட்டணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது அவங்களுக்கு பேர் இடியாக விழுந்துள்ளது.
ம்.
திமுக தரப்பிற்கு அவங்க எதிர்பார்க்கல, திமுக தரப்பிற்கு இது ஒரு பேர் இடியாக எழுந்திருக்கு.
ஆனா ஆர் எஸ் பாரதி சொன்னது வந்து உங்களுடைய சாணக்கியத்தனம் எல்லாம் முதல்வர் மு க ஸ்டாலின் கிட்ட எல்லாம் எடுபடாது, அடுத்ததும் வந்து அடுத்தது மட்டும் இல்ல இனி வரப்போற தேர்தல்கள்லயும் வந்து ஸ்டாலின் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா அன்னைக்கே சொல்லியிருந்தாரு.
அதாவது நான் திருப்பி சொல்றேனே, அவரு அவர் தவ அவருடைய தலைவருக்கு அவங்க வந்து அவரை புகழ்ந்து தான் ஆக வேண்டும். இல்லைன்னா அவர் கட்சியில இருக்கிறதுக்கே எது இல்லை. அவர் தலைவரை பத்தி அவங்க கட்சியை பத்தி அவங்க நாங்க வரமாட்டோம்னு சொல்லுவாங்களா?
ம்.
அவங்க எங்க கட்சி தான் வரும் வரும்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்களுடைய இது. ஆனால் கள நிதர்சனம் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில கலந்து நீங்க அங்கங்க போய் களத்துல போய் பார்த்தீங்கன்னாக்க பெண்கள், அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க.
ம்.
அதாவது சாத்தியமே ஆகாத இருக்கக்கூடிய ஓய்வூதியத்தை நான் ஓய்வூதிய திட்டத்தை வந்து நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு போலி வாக்குறுதியை கொடுத்து இன்ன வரைக்கும் அந்த இதுவே பண்ண முடியல. அந்த ஓய்வூதிய திட்டத்தை வந்து அந்த அதெல்லாம் வந்து ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க அரசு ஊழியர்கள், பெண்கள், நடுத்தர மக்கள் எல்லாரும். குறிப்பாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஒரு கொலை, கற்பழிப்பு, போதை கலாச்சாரம், காவலர்களே அவர்களுக்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. நேற்றுக்கு ஒரு காவலரையே திமுக காரர் போய் அடிக்கிறார். சமூக வலைதளங்கள்ல பார்த்துருக்கிறோம், ஒரு காவலரையே போயிட்டு திமுக கட்சியை சார்ந்த அடிக்கிறார்.
ஆமா.
அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லை.
ம்.
ஸோ அப்படிலாம் இருக்கிறப்ப மக்கள் இதெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிமுக பாஜக கூட்டணி தான் வெல்லும்.
இன்னைக்கு சட்டப்பேரவையில எதிர்க்கட்சிகள் மூன்று அமைச்சர்கள் மேல வந்து அதிருப்தி இருப்பதாக வந்து ஆஹ் தீர்மானம் நிறைவேற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கே என் நேரு அவர்கள் மேல இப்போ இந்த இடி ரெய்ட்ல வந்து நூறு கோடி வந்து தொண்ணூறு கிலோ தங்கம் எடுத்தாங்க. செந்தில் பாலாஜி ஆஹ் ஏற்கனவே அவர் மேல கேஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப அந்த டாஸ்மார்க் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா பொன்முடி அவர்கள் வந்து சைவம் வைணவம் அப்படின்னு இந்து மதத்தையும் பெண்களையும் இழிவாக பேசியிருந்தாரு. இப்ப ஆனா வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட மாட்டாது அப்படின்னு அப்பாவு அவர்கள் வந்து அவங்களுக்கு சாதகமாகவே இன்னைக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு.
அப்பாவு என்னைக்கு வந்து எதிர்கட்சிக்கு சாதகமா செயல்பட்டிருக்கிறார் நான் கேட்கிறேன். அவரு வந்து அப்பாவு அவர் வந்து சபாநாயகரா செயல்படுறதை விட அவர் வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு மந்திரி பதில் சொல்றது அவரே சொல்லிடுறார். மந்திரி பதில் சொல்றதுக்கு அவரே சொல்லிடுறார்.
ம்.
முதல்வர் ஏதோ தவறாக ஒரு இது வந்து அவர் வந்து அதிமுக வந்து ஆளுங்கட்சின்னு ஏதோ தவறா சொல்லிட்டார் அவர் சட்டமன்றத்துல.
ம்.
அதை ஒரு டக்குனு ஒரு சபாநாயகர் வந்து அவர் திருத்துறார், இல்லை எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு திருத்துறார் அவர் வந்து. ஸோ அவரு சபாநாயகர் வந்து அவர் வந்து நடுநிலையாக செயல்படவில்லை. எப்ப எதிர்கட்சிகள் இருந்தாலும் அதனுடைய நேரடி ஒளிபரப்பு அது வந்து நிராகரிக்கப்படுகிறது. ரெண்டாவது, இப்ப நீங்க செந்தில் பாலாஜி, அதுக்கப்புறம் வந்து நேரு, பொன்முடி, இந்த மூவர் மீதும் நம்பிக்கை இல்லா தீர்மானம் அது கொண்டு வந்திருக்கிறார்கள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அது வரவேற்கப்படுகிறது. நிச்சயம் இது வந்து சட்டமன்றத்திலே இது தோல்வி அடைந்தாலும் மக்கள் மன்றத்திலே இது வந்து அவங்க வந்து தூக்கி அடிக்கப்படுவார்கள். சட்டமன்றத்திலே வேணால் இவங்க வந்து சபாநாயகர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் மக்கள் மன்றத்திலே இவர்கள் மூவரும் நிச்சயமாக நிராகரிக்கப்படுவார்கள். குறிப்பாக இவங்க வந்து ஒரு திரு பொன்முடி அவர்கள், அவர் வந்து அந்த பதவி பிரமாணம் செய்கின்ற போது மத ரீதியாகவோ ஜாதி ரீதியாகவோ எந்த விதமான இதுவும் செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி பதவி பிரமாணம் செய்திருக்கிறார். ஆனால் அதை இன்று மீறி இருக்கிறார். ஒரு சைவம், ஒரு வைணவம், ஒரு குறிப்பிட்ட மதத்தை அவர் வந்து கொச்சைப்படுத்தி அது மூலியமாக அந்த அந்த மதத்தை சார்ந்தவர்களுடைய அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப அதாவது தே ஹர்ட், அவங்கெல்லாம் எல்லாருமே அது அவங்களுடைய சென்டிமெண்ட்ஸ் ஹர்ட் ஆயிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அந்த பல்வேறு வழக்குகள் தொடர்ந்து இருக்கிறாங்க. அவர் வந்து அரசியல் சாசனப்படி அமைச்சராக தொடர்வதற்கு தொடர்வதற்கு அவருக்கு அருகதை இல்லை.
ம்
ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். கோர்ட்டு சொல்றதுக்கு முன்னாடி இவரா நீக்கிட்டார்னா அவருக்கு வந்து கொஞ்சம் இதுவா இருக்கும். ஆனா அது வந்து திருப்பி கோர்ட்டுக்கு போச்சுன்னா கோர்ட்டு தான் வந்து அதுக்கப்புறம் கோர்ட் வந்து நீக்க முடியாது, அமைச்சர் பதவியை கோர்ட் வந்து நீக்க முடியாது. ஆனா கோர்ட் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிப்பார்கள். அது வந்து அவங்களுக்கு தான், திமுக கட்சிக்கும் அந்த இந்த ஆட்சிக்கும் தான் அவப்பெயர் ஏற்படும். ஆனால் இது மிகப்பெரிய ஒரு அவர் பண்ணிருக்கிறத வந்து ஒரு ஒரு மத கலவரத்தை ஒரு இது தூண்டுற மாதிரி தான் அவர் பேசியிருக்கிறார். அதான் மத கலவரம் இல்லை, மதத்தை ஒரு புண்படுத்தும்படியாக பேசியிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட மதத்தை புண்படுத்தும்படியாக, அதை மீது நம்பிக்கை உள்ள பல்வேறு மீது புண்படுத்தும்படியாக பேசியிருக்கிறார்கள். பெண்களை இழிவாக பேசியிருக்கிறார்கள். அவங்களுடைய கட்சியை சார்ந்த கனிமொழி அவர்கள் சொல்லித்தான் இது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
ம்
இவ்வளவு நாளா தெரியலையா கனிமொழி அவர்களுக்கு? ஏன்னா திமுகவுடைய வரலாறே இதுதாங்க. அவங்களுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல நேற்று முந்தா நேற்றுக்கோ பாக்குறப்ப யாரோ திமுகவுடைய ஒரு பெண் பேச்சாளர் அதை விட கேவலமா பேசியிருக்கிறாங்க.
ம் சுஜாதா அவர்கள், சுஜாதா சேலம்,
அவங்க அவங்க வந்து பேர் பேர் சரியா கவனிக்கல, பட் சமூக வலைதளங்களை மிகவும் கொச்சையாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கே தோத்துட்டார் போல் இருக்கு. அது போல இந்த அம்மா பேர்.
ம்
இது திமுகவுடைய டிஎன்ஏ, அவங்களுடைய இதுலயே இது இருந்திருக்கிறது. இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வந்து கண்ணதாசன் அவர்களுடைய ஒரு சுயசரிதை வந்து வனவாசம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த வனவாசம்ன்ற புத்தகத்துல திமுகவினுடைய தலைவர்கள் என்னென்னலாம் செஞ்சிருக்காருன்றது அந்த புத்தகத்துல எழுதியிருக்கிறார். ஸோ அதை தான் வந்து திமுக இன்றைக்கு நேரத்துக்கு இல்லை, அவங்க பல ஆண்டு காலமாக பெண்களை இழிவுபடுத்துவதும் இது போல பிராமணர்களை இழிவுபடுத்துவதும், இந்து கடவுள்களை இழிவுபடுத்துவதும், இந்து மதத்தை அதுதான் அவங்களுடைய ஒரு கோட்பாடாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பரிகாரமாக முதல்வரின் துணைவியார் அவர்கள் ஒரு ஒரு கோவிலுக்காக போய் பரிகாரம் பண்ணிக்கிட்டு இது பண்ணிட்டு அவர் வந்து பரிகாரம் பண்ணிட்டு நல்லபடியா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நேர்மாறா அவங்க வந்து வேண்டி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் பொன்முடி அவர்கள் அவர் இந்த அமைச்சர் பதவியிலே இருப்பதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக கே நேரு அவர்கள் இப்ப நடக்கக்கூடிய அந்த அமலாக்கத்துறை அந்த ரைடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ஒரு இது ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாங்க. செய்திகள்ல பார்க்கறது, அதாவது ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறதாகவும் அதை நகராட்சி நிர்வாகத்துறையில மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறதாக அவங்க ஒரு இது செய்திகளெல்லாம் வரதை பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்.
ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப இது வந்து மிகப்பெரிய ஒரு முகாந்திரம் இருக்கிறதோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது ஊழலுக்கு. அதனால் அவரும் வந்து நீக்கப்பட வேண்டியவர். செந்தில் பாலாஜிக்கு அதே போல அவர் ஆல்ரெடி வந்து ஜாமீன்ல தான் வந்திருக்கிறார்.
ஆமா.
அவர் இப்ப பதவியில இருந்துகிட்டு சாட்சியங்கள்லாம் மிரட்டுறாருன்னு சொல்லி இடி வந்து அவங்க கிட்ட அவர் ஜாமீனை ரத்து பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உயர் உச்ச நீதிமன்றத்துல அவர் வந்து நீங்க பதவியில இருக்கணுமா இருக்க போறீங்களா இருக்க மாட்டீங்களா சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவர் நான் பதவியில தான் இருக்க போறேன்ட்டாரு. அவங்க தம்பியை கொண்டு இப்ப வந்து சரண்டர் பண்ண வச்சிருக்கிறாரு.
ஆமா.
அதெல்லாம் பாக்குறச்சே இதெல்லாம் இது பண்ணானா எல்லாமே வந்து இவங்களாவே குற்றத்தை ஒப்புக்கொள்கிற மாதிரி தான் எல்லாம் இருந்துட்டு இருக்குது. நிச்சயமாக மக்கள் மன்றத்தில் இவர்கள் மூவரும் விரட்டி அடிக்கப்படுவார்கள். இது வந்து திண்ணம்.
தோழமை கட்சிகளே வந்து திமுக தான் வந்து என்னைக்குமே பெஸ்டான ஒரு கட்சி, கடவுளே ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி திமுக தான் அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் அந்த சித்திரை திருவிழா அப்படிங்கிறது வந்து தமிழகம் மட்டும் இல்ல, உலகமே வந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அந்த திருவிழாவை நடத்துவதற்கு வந்து கரண்ட்டை வந்து நாங்க தரமாட்டோம் அப்படின்னு வந்து எலக்ட்ரிசிட்டில இருந்து, ஏன்னா மின் கட்டணம் செலுத்தாததுனால இப்படி ஒரு விஷயத்த வெளிப்படுத்தி இருக்காங்க. கரண்ட் பில் கட்ட முடியாத அளவுக்கா வந்து தமிழ்நாடு வந்து ரொம்ப நஷ்டத்துல போயிட்டு இருக்கு.
அப்படித்தான். அதாவது கரண்ட் பில் யாருக்கு கொடுக்கணும்? அந்த சம்பந்தப்பட்ட அந்த மதுரை மாநகராட்சி அல்ல அந்த இந்து அறநிலைத்துறை. இப்ப வந்து சித்திரை திருவிழா அது வந்து அழகர் கோயில், அது மீனாட்சி அம்மன் கோயில், இந்த ரெண்டு திருக்கோயில்கள் அவங்ககிட்ட தான் வருது.
ம்.
ஸோ அந்த திருக்கோயில்கள் அந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் வருது. அறநிலைத்துறை வந்து அதுக்கு உண்டான அந்த மின் கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கணும். அதை செலுத்தவில்லை அப்படின்றதுனால மின் கட்டணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நடுவில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு இந்த போலீஸ்காரங்க பெரிய இதுவானதுக்கு அப்புறம் உள்ள போகிற எல்லா கவர்மெண்ட் பஸ்ஸையும் போலீஸ்காரங்க பிடிச்சி எல்லாம் இது பண்ணி இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி அது வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நாம் பார்த்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாம் சமரசமாகி எல்லாம் இதுவானதுக்கு அப்புறம் பழையபடியாக இதாயிடுச்சு. அதே போல இந்த இது வந்து அந்த மின் கட்டணம் செலுத்தவில்லை என்று அற அறநிலையத்துறை செலுத்தவில்லை என்று மின் வாரியம் கூறியிருக்கிறார், ஆனால் நாங்கள் மின்சாரம் தரமாட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து அந்த கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் பார்த்து கொண்டிருக்கிறார், அழகர் பார்த்து கொண்டிருக்கிறார், கள்ளழகர், இவங்கெல்லாம் தக்க தண்டனை வழங்குவார்கள். அந்த ஒரு திருவிழாவிற்கு மின் இணைப்பு வழங்கப்படவில்லை என்றால் அதற்கான தண்டனையை மதுரை மீனாட்சி அம்மனும் கள்ளழகரும் இந்த சம்பந்தப்பட்ட அந்த துறைக்கு அவர்கள், அந்த துறை துறை சார்ந்த அமைச்சர், இந்த அரசு எல்லாருக்கும் அவங்க பார்த்துப்பாங்க.
இந்த அறநிலை
கடவுள் வந்து தெய்வம் நின்று கொள்ளும், அப்படி அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். நிச்சயமா அந்த தெய்வத்துக்கு இவங்க எதனா பண்ணானாக்க கண்டிப்பா அதுக்கு உண்டான தண்டனை இவங்க வந்து பெற்றுத்தான் தீர வேண்டும்.
அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இப்போ வரைக்கும் ஒரு விஷயம் கூட, ஒரு வார்த்தை கூட வந்து அவருக்கு அவருடைய கருத்துக்கள் வெளியே வரல. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு கோடி வந்து செலுத்த வேண்டியதாக இருந்தாலும் வந்து இப்போ கோயில்ல மக்கள் கொடுக்கக்கூடிய உண்டியல் பணத்துல இருந்து எடுத்து செலுத்தி இருக்கலாம். அத அது மட்டும் இல்லாம இல்ல வந்து மக்களை நாங்களே கொடுக்குறோம், இந்த திருவிழாவை நடத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழக அரசும் வாய் திறக்கல, இந்து அறநிலைத்துறையும் வந்து பேசவே இல்லையே.
எப்படி பேசுவாங்க அவங்க?
ம்
ஏங்க அவங்க இப்ப இந்த இந்த துறைக்கு இது போல ஒரு மக்களிடையே பைசா கட்டலன்னு சொல்லி இது பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பேசுவாங்க அவங்க?
ம்
பேசினானாக்கா நாளைக்கு அப்புறம் பிரச்சனை ஆயிடுமே. அதனால இது வந்து தெய்வம்தான் இதற்கு வந்து ஒரு இது பார்த்து தக்க தண்டனை நிச்சயம் வழங்குவார்கள். இது வந்து அறநிலைத்துறை இப்போ செல்கின்ற பாதை வந்து பயங்கர மோசமா போயிட்டு இருக்குது.
ம்
அந்த அமைச்சர் வந்து கோவில்கள்ல இருக்கக்கூடிய நீங்க சொல்ற மாதிரி அந்த உண்டியல் காசு எடுத்து கட்டி எல்லாம் இது பண்ணலாம். அது ஏனோ அது இது வரைக்கும் செயல்படுத்தவில்லை. ஆனால் மக்கள் வந்து இந்த விழாவை நல்லபடியாக செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், நிச்சயம் செய்வார்கள். ஆனால் கடவுள் இவர்களை சும்மா விட மாட்டார்.
இப்போ வக்பு சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து திமுக கிட்ட இருந்து பயங்கர எதிர்ப்புகள் வந்துச்சு. ஆனா இப்போ வேலூர்ல பாத்தீங்க அப்படின்னா காட்டுக்கொள்ளை அப்படிங்கிற ஒரு கிராமம் வந்து வக்பு வாரியத்திற்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோட்டீஸ் அந்த கிராமத்துக்கு விடப்பட்டதா வந்து தகவல் வெளியா இருக்கு. மக்கள் நூத்தி ஐம்பது கிரா குடும்பங்கள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இது வந்து மத்திய அரசாங்கம் கையில எடுக்குமா இல்ல வந்து மாநில அரசாங்கம் கையில எடுத்து சரி செய்யுமா?
இது வந்து இது போல பிரச்சனைகள்லாம் தடுப்பதற்காக தான் இந்த வக்ஃப் வாரிய சட்டம்ன்றது கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்
இது போல பல்வேறு பிரச்சனைகள் அங்காங்கே அந்தந்த மாநிலங்களிலே, அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற சிறு சிறு கிராமங்களிலே அவரவர்கள் வக்ஃப் வாரியம் இந்த இடம் எனக்கு சொந்தம் என்று அவர்கள் சொந்தம் கொண்டாடிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கோசரம் தான் இந்த சட்டமே கொண்டு வந்திருக்குது.
ம்
இதை வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நிச்சயமாக இது ஏன்னா இது கலெக்டர் கிட்ட போயிருக்கு. கலெக்டர் வந்து பார்த்து இது வந்து அது அந்த சொத்து யாரோட, ஏன்னா இவங்க இவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இந்த சொத்து அவங்க கிட்ட இருக்கிறதா ஆவணங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வக்ஃபு வாரியம் நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்க, இது எங்களுடைய சொத்துன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்க. அதை எதிர்த்து தான் இவங்க வந்து கலெக்டர் ஆளு மாவட்ட ஆட்சியர்கிட்ட முறையிடத்துக்கு போயிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த இந்த இது போல வந்து பிரச்சனைகள்லாம் தடுக்கணும், இது போல பிரச்சனைகள் எழக்கூடாது. அதாவது இந்த சொத்துக்கள் பாரம்பரியமாக அவங்களுடைய மூதாதையர்கள் அவங்க வச்சிருக்கிற சொத்து அடுத்த தலைமுறைக்கு வரணும் அப்படின்ற ஒரு இதை பாதுகாக்கணுன்றதுக்கோசரம் தான் இந்த வக்ஃபு வாரிய சட்டமே கொண்டு வந்திருக்குது.
ம்.
இது செயல்படுத்த போவது எப்படி என்ன என்பது நான் இன்னும் அந்த பில் முழுக்க நான் இன்னும் படிச்சு பார்க்கல.
ஆனா முஸ்லிம்களே வந்து இதுக்கு வந்து எது ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க. ஆனா திமுகவுல இருக்கக்கூடியவர்கள் வந்து ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
அவங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இது பிஜேபி எது செஞ்சாலும் எதிர்க்கணும்னு ஒரு இதில் இருக்காங்க.
ம்.
நல்லது செஞ்சாலும் அவங்க எதிர்க்க தான் செய்வாங்க. அவங்க வந்து அதாவது எது செஞ்சாலும் எதிர்க்கணும்னு ஒரு அந்த ஒரு மன மனப்பான்மையில் இருக்கிறப்ப அவங்கள்ட்ட நம்ம எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அவங்க பிஜேபி நல்லது செஞ்சால் கூட அதை எதிர்க்கத்தான் செய்வாங்க அவங்க வந்து. ஸோ அவங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சிறுபான்மையினருடைய வாக்கு தேர்தலுக்கு அவங்களுடைய வாக்கு நமக்கு வந்து வரணும். அதற்கு இதை நம்ம வக்கு வாரியத்தை நம்ம இது பண்ணணும், எதிர்க்கணும்ட்டு. ரெண்டாவது அவங்க இன்னொரு நரேட்டிவ் என்ன சொல்றாங்க, மதவாத கட்சி பிஜேபி உள்ள வந்துடும் தமிழ்நாட்டுக்கு, உள்ள வந்துட்டா நமக்கு ஆபத்து, அதனால நம்ம எல்லாம் சிறுபான்மையினர் ஒன்னா இருக்கணும், நீங்க திமுக தான் சிறுபான்மையினர் காவலர்கள், திமுக தான் அதற்கு உண்டான உங்களுக்கு எப்பொழுதும் குரல் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அது போல ஒரு ஒரு மாய பிம்பத்தை தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் நமது இஸ்லாமிய சகோதரர்கள் நாளடைவிலே இதை தெரிந்து கொள்வார்கள், இவங்களுடைய சாயம் என்ன என்று நாளடைவிலே இதை தெரிந்து கொள்வார்கள் இஸ்லாமிய சகோதரர்கள். இது கொஞ்சம் காலம் அவங்க அவங்க இஸ்லாமிய சகோதரர்கள் இது உணர்வதற்கு கொஞ்சம் காலம் காலதாமதமாகும். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் அவர்கள் இது உணர்ந்து அவர்கள் வந்து இதை வந்து வரவேற்பார்கள்.